ക്ഷാത്തരം

<Trib> Meada, ೀ ಬರಲಕಂದೇರೋವಾ ವರ್ತಮನೆ ವ್ಯವಹಾರದ

ಪಂಚಗತ್ಯ ಪರತೆಲಿಂಬಿಗಾದೇಶ್ವರಸ್ವಾಮಿ ಪರಿಪೂರ್ಣ ಕೃಪಾಕ್ಷಯ ಗುಂಜುಪಾಳೆಯ ಸಫಲಂಗಳ್ರಮ ವಿಚಮ ಕ್ಷೇಮ್ಯದ ಶುದ್ಧ ವಸ್ತು ವಸ್ತುವಾಹನ ಧೇನು ಗಾಂಜನೆ ಅಭಿವೃದ್ಧಿಶುಧ್ಯರ್ಥಿಂತನೆ ನಿವೃತ್ತಿ ಸುಚಿಂತನರ್ಥ ಪದೇ ಪದೇ ಪರಮಾಪ್ತಿ ಶುದ್ಧರ್ಥ ಅಮೃತವಲ್ಮೇತನಾಗೇಶ್ವರಸ್ವಾಮಿ ಸನ್ನ ಪ್ರದೂಢೆ ಸಹಕುಟುಂಬಾಂ ಭಕ್ತಮಹ ಶಿವಾಚಾರ್ಯವರ್ಗಾ ಪರಿಪೂರ್ಣಕೃಪಟಾಖ್ಯ ಸಮಸ್ತಾರ್ಯು ಜಯಮಂಗಲ ಪ್ರತಿ ಆ್ಯಗಾತ್ರ ದೀರ್ಘಾಯುಷ್ಯತವಾಪಕೃಪಟಾಖ್ಯೂರ್ಣನು ಗೃಹೇತಿ ಅದರಿೇ

ಅನಂದ ಶಿವೋತ್ಸವೇತ್ರಮೂರ್ತಯೇ ನಮತ್ದೇವಹಂತ್ನೀಯ ಈಶಾನೀಯಂ ವಶುಮಾಹವ ಉಗ್ರೀಮ ರುದ್ರೀಯ ഭീമത്ഹതോനസ്മൃതവൽ നാഗേശ്വര പരഹിവാദനമോൺ നമു നന്ദിശ്വര പ്രദോഷനായകമൂർത്തോ നമ നാണാവിധപരിമള വാർത്ത സമർപ്പമീഭൂ रूपम अग्रबजामि නවා ශ වා ඊ ව නවා ප වානවා ఉ වානවා ව නවා වා වා වාදවා හ නවා මවාදනවා හ දනවා ప్්‍රහ கோడ. பிரம்மாண்ட நாகரிகம் நாகரிகம் நாம் தமிழகம் தமிழகம்

ಅನ್ಯವಾಹಿ ಅಡ್ಡಿ ಹೃದಯ ಅಕ್ಷರ ಬ್ರಹ್ಮ ವಿದ್ಯಾಭ್ಯಕ್ತ ಸನಾಥನ ഹരിതകോത്രയ നാദൂരന ചന്ദ്രശേഖര ജാധരാധാരാജോ നിഭൂതി സുന്ദര വിശ്രേ शिवाय नमो शिवाय नमो शिवाय शिवाय नमो शिवाय नमो शिवाय नमो शिवाय काल तानदहन कहसि विश्वेसः काल तानदहन कहसि विश्वेशः

श्रीराजराजेश्वरीस्तोत्रमुदारय <Shrie> कल्पद्रुमम् वृणवदाम् कुमराभम् स्कन्दम्बुजद्वयमणामयमेकवक्रम् कार्त्यायिनी सुतमहम् गणिबद्धवाम् कौपीणदण्डदल दक्षिणहस्तमीढे ாய் பங்கைய தைதியே செல்வ ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தால் அந்தத்துவே என்றாயே வானாகி மண்ணாகி பலிகாகி ஒழியாகி ஊனாயி உண்டாகி உண்மை யான் எனது என்று அவரவரை கூட்டாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி

அம்மையே அப்பா ஒப்பிடா மனித அன்பு கிடைந்த ஆரம்பே ஒய்தளை பெருக்கி பொழுதனை தனக்கு செம்மையாகி சிவனமிழ்த்து செழுமையே சிவருமனை யானை தொடர்ந்து அழுவனியே அப்பனி அம்மினி ஐயோனி அன்புடைய மாமனும் மாமினி ஒப்புடைய மாதரும் ஒன்பொருளுமே ஓர் உடனும் சுற்றமும் ஓர் உருமை உயிர்ப்பனவும் உயிர் பணமும் துணையாய் என்னெஞ்சம் கசிப்பாய்னி துணையாய் என்னென்றம் தொட்டுப்பாயினி இப்பொன்னி மணிவி முத்துணி இறைவன் செல்வனியேன் மந்திரமாவது நீரு வாணவர் மீனது நீரு சுந்தரமாவது நீருக்கப்படுவது நீரு தந்திரமாவது நீரு சமயத்தில் உள்ளது நீரு தந்துவர் வாயுமை பங்கிரு அளவயாந்திர ஆற்றல் அடல் விட ஏறும் அளவயாந்திரி நீச்சை போற்றி புகழ் நீராவும் சம்பந்தன் தேற்றி தன்னன் உடல் உற்றியாயின ிய பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே வல்லவர் நல்லவர் தாமே வல்லவர் நல்லவர் தாமே வல்லவர் நல்லவர் தாமே

எல்லாம் உடனே கைகூடும் என பேதங்கள் உண்மை அழிவான பொருளே பரிவாகவே என நான் சொல்லியும் பாங்கமக்காங்கியாமா அழியனே என்னியத மழியாத இறுப்பது ஏனூன் குருபரா முறுகையா சுங்கா டடம்பா துழ்குமரா குiscernible்கா சண்முகா கோலா அலா பெற்றிவேடா aquí எனக்கு அருள் குடுத்தால் வை முத்தையனே மருவர் குருள்ளக தேவகுஞ்சரி வண்லிவன பணே என்னுடுணை பணே